வணக்கம் சார்.
மார்னிங்
கிரெடிபிலிட்டியை கிரியேட் பண்ணுறது அப்படின்றது இன்னைக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக மாறிட்டு இருக்கு. இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி நம்ம எல்லாத்துக்குமே பொதுவாக தெரியும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அவுட்டோர் பிராண்டிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக மாறி இருக்கு. பிராண்டிங்கை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு ஒரு பிஸ்னஸ்க்கு இம்பார்ட்டன்ட் நினைக்கிறீங்க?
சார், இப்போ நம்மளுடைய ஒரு ப்ராடக்டை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது தான் பார்த்தீங்கன்னா அவுட்டோர் அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ அதுக்கு தான் நம்ம பிராண்டிங் பண்ணுறோம். ஸோ ப்ரமோஷன்ஸ் மக்கள் எங்கே அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த இடத்துல நம்ம ப்ரமோஷன்ஸ் பண்ணாச்சுன்னா அவங்க மக்கள்கிட்ட ஈஸியாக ரீச் ஆகிரும் ஒரு ப்ராடக்ட். அதுக்காக தான் நம்ம அவுட்டோர் அட்வர்டைசிங் நம்ம வந்து செலக்ட் பண்ணி பண்ணுறோம்.
இப்போ என்னுடைய ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா அவங்களே வந்து வாங்கிக்க போகிறாங்க. என்ன நெசசிட்டி இருக்குது மார்க்கெட் பண்ணுறதுக்கு?
உங்கள் ப்ராடக்ட் இருக்குன்னு அவங்களுக்கு எப்படி சார் தெரியும்? நீங்கள் விளம்பரம் பண்ணால் தானே இப்படி ஒரு ப்ராடக்ட் இருக்குங்கிறதே தெரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோல்கேட் வந்து எல்லாருக்கும் தெரியும், கோல்கேட்டுங்கிறது ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னு தெரியும். ஸ்டில் அவங்க ஏன் டிவியில் விளம்பரம் போடுறாங்க, தேட்டரில் விளம்பரம் போடுறாங்க? அவங்களுடைய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ தான் அந்த மார்க்கெட்டில் நிற்க முடியும், ஜெயிக்க முடியும். நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா அவங்க அடுத்த ப்ராடக்ட்டை பார்த்து போயிட்டே
இப்போ இன்னைக்கு நிறைய ஃப்ரீ பப்ளிசிட்டிஸ் வந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து Facebookல போஸ்ட் பண்ணலாம், இல்லை வந்து நீங்கள் ரீல்ஸாக வந்து Instagramல போடலாம், YouTubeல நீங்களே வந்து உங்கள் ப்ராடக்ட்டை பற்றி பேசலாம், இல்லை உங்களுடைய நண்பர்கள் 3, 4 பேரை வச்சுட்டு நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு ஆட்டோ பேக்கோ இல்லை வந்து ஒரு பஸ் ஃபுல் பிராண்டிங்கோ பண்ண வேண்டிய அவசியம் அப்படின்றது இருக்கா இன்னைக்கு பிராண்டுக்கு?
டிஜிட்டலில் எல்லாருமே டிஜிட்டல் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களால் சொல்ல முடியாது. கண்டிப்பாக எல்லாருமே மொபைல் யூஸ் பண்ண மாட்டாங்க, கரெக்டுங்களா? என்ன ஒன்று, எல்லாருமே ஃபுல் ரீல்ஸ் பார்ப்பாங்கன்னு சொன்னால் அதுவும் நடக்காது. ஃபுல்லாகவும் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ரீல்ஸை மட்டும் தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு யங்ஸ்டர்ஸ் எடுத்திங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்ப்பாங்க. ஒரு வயசானவங்களை எடுத்திங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்ப்பாங்க. ஆனால் அவுட்டோர் அப்படி கிடையாது. வெளியே போகிறவங்க எல்லாரும் பார்ப்பாங்க. மொத்த ஆடியன்ஸையும் நம்ம செக்டர்ஸை கவர் பண்ணி தான் நம்ம வந்து வெளியே வைக்கிறோம். அவுட்டோரில் பார்க்க இடம் எல்லாம் அந்த விளம்பரம் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு தோணல் தோணும் இல்லையா? அதுதான்.
சார், இப்போ என்கிட்ட பெரிய ஸ்கேல் இல்லை, நான் இப்போ தான் வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்மால் பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த பிஸ்னஸை வந்து நான் அவுட்ரீச் பண்ணுறதுக்கு என்னுடைய ஃபஸ்ட்டு சாய்ஸாக என்ன டைப் ஆஃப் செக்மெண்ட்டுன்றது நான் சூஸ் பண்ணணும்?
பட்ஜெட் பார்ப்பாங்க. கிளைண்ட்ஸுடைய பட்ஜெட் எவ்வளோ, அதை அனுசரித்து தான் நம்ம வந்து பிராண்டிங் வந்து ப்ரமோஷன் பண்ணுவோம். இப்போ அவங்களுக்கு எங்களால் பெரிய பட்ஜெட் பண்ண முடியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அப்லேயே நம்ம கொஞ்சம் பெரிய லெவலில் கேம்பெயின் பண்ணி கொடுப்போம். இல்லை எங்களுக்கு பட்ஜெட் கம்மியாக தான் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி no parking board, Sunpack sheet, auto விளம்பரம், இதுதான் நாங்கள் முதல்ல சஜஷன் பண்ணுவோம். அவங்க இருக்கக்கூடிய அந்த அவங்களுடைய எந்த ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அதை சரௌண்டிங்ஸ் பண்ணி ஒரு 5 கிலோமீட்டர் நம்ம சரௌண்டிங்ஸில் நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விளம்பரங்கள் நம்ம பண்ணி கொடுப்போம். முதல்ல பேஸை க்ரியேட் பண்ணி விடுவோம். அதுக்கப்புறம் அது மூலமாக அவங்களுக்கு ரெவன்யூ நிறைய வர வர நம்ம அந்த ப்ரொமோஷன்ஸை பெருசாக்கிட்டே இருப்போம் நம்ம.
இப்போ நீங்கள் வந்து இப்போ அவுட்டோர் பிராண்டிங் பண்ணணும்னு ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா ஒரு 3 டைப் சொன்னீங்க இல்லையா? சன்பேக் ஷீட்டு சொன்னீங்க, ஆட்டோ விளம்பரம் சொன்னீங்க. அவுட்டோர் பிராண்டிங் வந்து நிறையா இருக்குது. இப்போ நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸில் பார்த்தோம்னா ஃபுல் பிராண்டிங் அப்படின்ற ஒரு செக்மெண்ட் வந்து இப்போ கிரியேட் ஆயிருக்கு. இந்த செக்மெண்ட்டை பொறுத்தவரையில் யாரெல்லாம் இதோடைய ஆடியன்ஸாக இருக்கிறாங்க? இப்போ உதாரணத்துக்கு நான் எந்த பிஸ்னஸ் பண்ணால் வந்து எனக்கு இந்த பிராண்டிங்கிறது வந்து சூட்டபுளாக இருக்கும்?
சார், இப்போ Full bus branding பார்த்தீங்கன்னா, அது வந்து ஹைலி விசிபிலிட்டி, 24x7 visibility உள்ள ஒரு bus branding. இது பார்த்தீங்கன்னா jewellery sectors, textile sectors, real estate sectors வந்து புதுசாக ஒரு கேம்பெயின், அதாவது புது ப்ராடக்ட்டை மக்களிடத்தை ரீச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் bus branding சூஸ் பண்ணலாம். ஏன்னா விசிபிலிட்டி ஹைட்டாக இது பெருசாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கிப் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் ஒரு ரீல்ஸ் பார்க்குறீங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ரீல்ஸ் நீங்கள் பார்க்கலாம். பட் அவுட்டோரில் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ண முடியாது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தான் ஆகணும். ஸோ bus branding வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஒன்று காஸ்ட்டு கொஞ்சம் ஹையாக இருக்கும் compare than other outdoor activities. Cost கொஞ்சம் ஹையாக இருக்கும். Jewellery sectors, textiles, real estate புதுசாக ப்ரமோட் பண்ணுறவங்க இந்த bus branding யூஸ் பண்ணலாம். நல்ல விசிபிலிட்டி கிடைக்கும்.
இப்போ பஸ் பிராண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து ஒரு பிராண்டிங் இருக்குது.
இது 4க்கு 3 சைஸ், அது சின்ன விஷுவல் தான். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம இதை ரீச் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்லி ஒரே ஒரு இடத்துல மட்டும் பிரான்ச் உள்ளவங்க, இல்லை ஒரு சிட்டிஸில் மட்டும் பிரான்ச் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பஸ் ஃபுல் பிராண்டிங் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். தமிழ்நாடு மொத்தம் நீங்கள் ரீச் ஆகணும் அப்படின்னா பஸ் ஃபுல் பிராண்டிங் பண்ணிங்கன்னா அது வந்து காஸ்ட் எஃபெக்டிவ்ல பார்க்கும்போது கொஞ்சம் ஹையாக இருக்கும். ஸோ பஸ் பேக் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மொப்சல் பஸ்ன்னு சொல்லுவோம். அதில் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம ரீச் பண்ணலாம். இது எல்லாருமே பண்ணலாம். இந்த செக்டர்ஸ் தான் பண்ணணும்னு கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் சிட் ஃபண்டில் உள்ளவங்க பண்ணுவாங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க, ஸ்கூல்ஸ் காலேஜஸ் பண்ணுவாங்க, ஜுவல்லரி, டெக்ஸ்டைல்ஸு புதுசாக தொடங்குறவங்க எல்லாருமே பஸ் பேக் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நல்ல விசிபிலிட்டியும் கிடைக்கும்.
இப்போ இதோடைய சைக்காலஜி என்ன சார்? இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டிலேருந்து கிளம்புறோம், இன்றைக்கி எப்படி ஆஃபீஸ் வந்தோன்றதே தெரியல, ஏதோ ஒரு தாட் ப்ராசஸோடய ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு பஸ்ஸில் என்ன ஒட்டியிருக்கு, பஸ்ஸில் என்ன எழுதியிருக்கு அப்படின்றதெல்லாம் கவனிக்கிறாங்களா?
சார் கண்டிப்பாக கவனிக்கிறாங்க. ஏன்னா பல ஸ்ட்ரெஸ்ஸில் வருவாங்க, பல சிந்தனையில் வருவாங்க. திடீர்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக ஒரே ப்ராடக்ட்டை எல்லா இடமும் பார்த்துட்டே இருக்காங்கன்னா அவங்க சப்கான்ஷியஸ் மைண்டில் அது பதிவாயிரும். சரி என்னதான் இதில் இருக்குது அப்படிங்கிற ஒரு தாட் அவங்களுக்கு கிரியேட் ஆகும். சரி ஒரு நாள் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு ஒரு தோணல் தோணும். ஸோ அந்த தோணலை உருவாக்குறது தான் அவுட்டோர் அட்வர்டைஸ்மெண்ட்.
அதை பற்றி வீட்லேயும் பேசுவாங்கன்றீங்க.
கண்டிப்பாக சார். வீட்டில் கூட டிவியில் ஆட்ஸ் வரும் உங்களுக்கு. டிவி பார்க்குறவங்களுக்கு தெரியும், டிவியில் ஆட்ஸ் வரும் உங்களுக்கு. ஸோ அது மூலம் பார்க்கலாம். எஃப்எம் கேட்குறவங்களுக்கு எஃப்எம்ல ஆட்ஸ் வரும். ஸோ அதுதான் அந்த நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிவு பண்ணுறாங்க. ஒரே ப்ராடக்ட் திரும்ப திரும்ப நம்ம கேட்குற வச்சு அதை நம்மளை வாங்க வைக்கிறாங்க.
இப்போ அவுட்டோர் பிராண்டிங் பற்றி பேசும்போது இன்னொரு செக்மெண்ட் வந்து தியேட்டர் ஆட்ஸ் சார். இப்போ தியேட்டர் ஆட்ஸை பொறுத்தவரையில் நமக்கு அப்போ தான் இன்டர்வல் விடுறாங்க, நம்ம வெளியே போய் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்குறோம், இல்லை வந்து ரெஸ்ட் ரூம் போகிறோம், போயிட்டு வந்து உட்கார வந்து திருப்பி வந்து செகண்ட் ஹாஃப் போட ஆரம்பிச்சிடறாங்க. இதுக்கிடையில் வந்து அந்த தியேட்டர் ஆட்ஸ்க்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
நம்ம ஒரு ப்ராடக்ட்டை நம்ம ப்ரமோட் பண்ணும்போது இப்போ நம்ம ஒரு 1000 பேருக்கு ப்ரொமோட் பண்ணுறோன்னா கண்டிப்பாக 1000 பேரும் அந்த ப்ராடக்ட்டை வாங்குவாங்க பார்க்கணுன்னு கிடையாது. நம்மளோட சக்ஸஸ் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பாதி பேர் பார்த்தா போதும். பாதி பேர் ஒரு 500 பேர் பார்த்தாலே போதும். ஸோ அந்த 500 பேரில் ஒரு 200 பேர் வந்து அந்த தாட் வரும். சரி இதில் என்ன தான் இருக்குது நம்ம செக் பண்ணலாமே தாட் வரும். 100 பேர் அந்த ப்ராடக்ட்டை வாங்கினாலே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறவங்க சக்ஸஸ் தான். தேட்டரில் பார்த்தீங்கன்னா க்ரௌட் மொத்தமாக இருக்கும், பாதி பேர் வெளியே போயிடுவாங்க, பாக்கி பாதி பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க அந்த ஆட்ஸ் பார்க்கும்போது அதுலேருந்து நம்ம செக்ரிகேட் பண்ணி கொஞ்சம் பேர் சரி இதில் என்னென்ன இருக்குது பார்க்கலாம். இப்போ ஜிஆர்டிலாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஆட்ஸ் போயிட்டே இருக்கும். ஸோ ஜிஆர்டி உங்களுக்கே தெரியும், பெரிய பெரிய ஒரு நிறுவனம் தான். ஸோ மக்கள் அங்கே போய் இப்போ சீட்டு போடுறாங்க, ஜுவல்லரிக்கு சீட்டு போடுறாங்க, நேராக போய் வாங்குறாங்க. ஸோ இதுதான் நம்ம மைண்டில் பதிவு வைக்கிறது தான். எல்லாருக்கும் கண்டிப்பாக 1000 பேருக்கு ரீச் பண்ணி 1000 பேரும் வாங்கணும்னு கிடையாது. 1000 பேரில் ஒரு 100 பேர் வாங்கினாலே அந்த ப்ராடக்ட் சக்ஸஸ் தான்.
இப்போ பஸ் ஃபுல் பிராண்டிங்கை பொறுத்தவரையில் அதோடைய அப்ராக்சிமேட் காஸ்ட் அப்படின்றது என்னவா இருக்குது? அதே மாதிரி தியேட்டர் ஆட்ஸுடைய அப்ராக்சிமேட் காஸ்ட்ன்றது என்னவா இருக்குது?
25,000 பெர் மந்த் ரெண்டு வரும். அப்ராக்சிமேட் நான் சொல்கிறேன் நான். ஏற்றங்கள் குவாலிட்டி பேஸ் பண்ணி, குவான்டிட்டியை பேஸ் பண்ணி ஏற்றம் இறக்கங்கள் இருக்குது. ஸோ அப்ராக்சிமேட்டாக நம்ம 25,000 பெர் மந்த் ரெண்டு கொடுக்குறோம். பிரிண்டிங் அண்ட் மோல்டிங் சார்ஜ், அதை சுற்றி நம்ம பிரிண்டிங் பண்ணுறோம் இல்லையா, printing and moulding charge 15,000 வரும். இது அப்ராக்சிமேட் தான். குவான்டிட்டி பேஸ் பண்ணி
50,000க்குள்ளே வந்து பெர் மந்த் நம்ம வந்து கவர் பண்ணிடலாம்.
40,000 கவர் பண்ணிடலாம். ஆமாம் சார், 40,000 கவர் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஒரு 3 மாதம் அவங்க கண்டினியூஸாக கேம்பெயின் பண்ணுறாங்க அப்படின்னா, முதல் மாதம் நமக்கு 40,000 வரும். செகண்ட் மந்த், தேர்ட் மந்த் நமக்கு 25 25 வரும். ஏன்னா அந்த பிரிண்டிங் அண்ட் மோல்டிங் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் சார்ஜஸ் தான். நான் சொல்கிறது அப்ராக்சிமேட் ப்ரைஸ் தான். குவான்டிட்டி பேஸ் பண்ணி நம்ம வந்து ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணிடலாம்.
தியேட்டர் ஆட்ஸ் பொறுத்தவரையில்?
சார், தேட்டர் ஆட்ஸ் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லைடு மட்டும் போடணும் அப்படின்னா தேட்டர் ஆட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சர்டிஃபிகேட் வந்து தேவையில்லை. ஒரு வீடியோ போடணும் அப்படின்னா சென்சார் சர்டிஃபிகேட் நமக்கு தேவை இருக்குது, அதை எடுக்கணும். சென்சார் சர்டிஃபிகேட் எடுத்தால் தான் நம்ம ஒரு வீடியோ போட முடியும். தேட்டர் ஆட்ஸ் பார்த்தீங்கன்னா பெர் டே வந்து பார்த்தீங்கன்னா 4 ஷோ, 4 தடவை போடுவாங்க. ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 1 வீக் தான். 10 செகண்ட்ஸுக்கு நமக்கு 2500 வரும். தேட்டரே இருக்குது, ப்ரீமியம் தேட்டர் இருக்குது, நார்மல் தேட்டர் இருக்குது. அதை அனுசரித்து ப்ரைஸ் லிட்டில் பிட் வேரியேஷன் ஆகும். 3000 வரைக்கும் வேரியேஷன் ஆகும்.
பஸ் ஃபுல் பிராண்டிங்கிறது வந்து ரீசெண்டாக வந்து ஒரு கான்செப்ட் தான். இந்த கான்செப்டில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு வந்து ஒரு பிராண்டு உருவாயிருக்கு அப்படின்னு ஏதாவது இருக்கா? சக்ஸஸ் ஸ்டோரி இருக்கா?
இப்போ சென்னையிலே பார்த்தீங்கன்னா ஜி ஸ்கொயர் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே பார்த்தாலும் வந்து அவங்க பஸ்ஸில் ஃபுல் பிராண்டிங் போயிட்டே இருக்குது. ஒரு 200 பஸ்க்கு மேலே போட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி அவங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க இது இருக்குது. ஸோ அதே ஒரு பெரிய சக்ஸஸ் தான். அவங்க கண்டிப்பாக சக்ஸஸ் இல்லாமல் கண்டிப்பாக அது போட மாட்டாங்க. ஜி ஸ்கொயர் இருக்குது, ஜிஆர்டி இருக்குது, பெரிய பெரிய இந்த லலிதா ஜுவல்லரி இருக்குது. இவங்க எல்லாருமே நல்ல சக்ஸஸாக போயிட்டுருக்கு. அதை பார்த்தா மற்ற கிளைண்ட்ஸும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு bus branding நம்மகிட்ட சஜஸ்ட் பண்ணுறாங்க.
சார், இப்போ பஸ் பிராண்டிங்க்கும் நீங்கள் வந்து பஸ் ஷெல்டரில் போடக்கூடிய அந்த ஆடுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? இதோடைய டார்கெட் ஆடியன்ஸ் யார்? அதோடைய target audience?
Sir, bus shelters பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி போடுறவங்க ஹாஸ்பிட்டல் செக்டர்ஸில் போடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும், அந்த சரௌண்டிங் சுற்றியே பார்த்தீங்கன்னா பஸ் ஷெல்டர்ஸில் வந்து எல்லாமே அந்த ஹாஸ்பிட்டல் விளம்பரம் தான் போட்டிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா மூவிங் ஆப்ஜெக்ட், அது எல்லா இடமும் போயிட்டு இருக்கும். ஸோ வந்து பஸ் ஷெல்டர்ஸ் அப்படி இல்லை, ஒரே இடத்துல தான் இருக்கும், கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ அங்கே பஸ்ஸில் ஏற வரவங்க, ரோட்டில் நடக்கிறவங்க, இல்லை ட்ராவல் பண்ணுறவங்க அந்த பஸ் ஷெல்டர்ஸ் பார்ப்பாங்க. ஸோ அதை வந்து ரெண்டு இருக்குது, லைட்டிங் இருக்குது, நான் லைட்டிங் இருக்குது பஸ் ஷெல்டர்ஸில். ஸோ நான் லைட்டிங் நம்ம நைட்டு போனால் கூட அது விஷுவலாக இருக்கும். அதான் வித்தியாசம். மெயின்லி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செக்டர்ஸு, காலேஜஸ், ஸ்கூல்ஸ் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அது
புது படம் வரப்போகுதுன்னா கூட அதையுமே வந்து டிஸ்பிளே.
நாங்கள் ஆல்ரெடி நிறைய பண்ணியிருக்கோம் சார், சினிமா ப்ரொமோஷன்ஸ் பண்ணியிருக்கோம். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ரோட் ஷோ ஆட்டோ பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியும், ரோட் ஷோ ஆட்டோ டாடா ஏஸில் வந்து ப்ரொமோஷன் பண்ணுவாங்க, பஸ்ஸில் ப்ரொமோஷன் பண்ணுவாங்க, ஃபுல் bus branding ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. நாங்களே பண்ணி கொடுத்துருக்கோம், நிறைய பஸ்ஸு நிறைய சினிமாவுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். பஸ்ஸில் பண்ணுவாங்க, ரோட் ஷோ ஆட்டோ நிறைய பண்ணுவாங்க. அது இல்லாமல் ஃப்ளெக்ஸு பேனர் இந்த மாதிரி நிறைய வைப்பாங்க. சன்பேக் ஷீட் வைப்பாங்க, லேம்ப் போஸ்ட்டில் கட்டக்கூடியது.
இப்போ பஸ் ஷெல்டரை பொறுத்தவரையில் அங்கே வந்து ஒரு பேசஞ்சர்ஸ் வந்து நிற்கிறாங்க, கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றப்ப அதில் என்ன இருக்குது அப்படின்றத ரீட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து சைக்காலஜியா இல்லை எப்படி?
ஆமாம் சார், அதுதான் கண்டிப்பாக. அதில் நிற்கும்போது பார்ப்பாங்க. இன்னொன்று பஸ் வந்து பஸ் ஸ்டாப்பில் இருக்கும்போது பஸ்ஸுக்கு உள்ளே இருக்க 50 பேர் பார்ப்பாங்க. அதில் பஸ் ஸ்டாப்பை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இருக்குது. அதனால தான் விசிபிலிட்டி அதில் வருது பஸ் ஸ்டாப்.
ஸோ இன்னொன்று வந்து இப்போ ஹோர்டிங்ஸ் நம்ம பார்க்குறோம், பெரிய பெரிய ஹோர்டிங்ஸ் எல்லாம் பார்க்குறோம். இன்றைக்கி வந்து இப்போ மெட்ரோக்கு கீழேயுமே வந்து சின்ன ஹோர்டிங்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. ஸோ இப்போ ஹோர்டிங்ஸோடைய இம்பாக்ட் அப்படின்றது உண்மையாகவே ஒரு கன்வர்ஷனில் தெரியுதா நமக்கு?
ஆமாம் சார். இப்போ ஹோர்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா, மெயினாக ஒரு பெரிய நிறுவனம் எதை டார்கெட் பண்ணி வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் நிறைய இருக்க இடத்த டார்கெட் பண்ணி தான் வைப்பாங்க. அதில் மக்கள் ஒரு 10 மினிட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலையோ, ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலையோ, இல்லை ஒரு பெரிய பிரிட்ஜு பக்கத்துலையோ இந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி தான் வைப்பாங்க. மக்கள் நிறைய இருக்க இடத்துல பெருசாக இருக்கும், சின்ன ஹோர்டிங்ஸாக இருக்காது. பார்த்தீங்கன்னா எல்லாமே 40 25 பெரிய ஸ்க்ரீனாக இருக்கும். ஸோ அதில் வந்து நல்ல விசிபிலிட்டி டெய்லி அப்படி டெய்லி பார்க்கும்போது, இப்போ டெய்லி ஒரே ரூட்டில் நம்ம வருவோம். ஸோ என்ன நம்ம டெய்லி பார்த்துட்டே தான் வருவோம் அந்த அந்த விளம்பரத்தை. அது ஒரு நல்ல ரீச் தான் ஹோர்டிங்ஸு. மெயினாக ரியல் எஸ்டேட், ஜுவல்லரி எல்லாம் அந்த ஹோர்டிங்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. டெக்ஸ்டைல்ஸ் எல்லாரும்.
இப்போ பஸ் ஷெல்டருக்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ஆகும்?
அது வந்து ஒரு லொக்கேஷனை பொறுத்து சார். ப்ரைம் லொக்கேஷன்னா பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 1 லேக் வரும். லொக்கேஷன் கொஞ்சம் அவுட்டரில் இருக்கு.
நீங்கள் சொல்கிறது பெர் மந்த்து?
பெர் மந்த் தான்.
ஓகே.
கொஞ்சம் அவுட்டரில் இருந்தாங்கன்னா 40-50ல் கூட நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ ஹோர்டிங்ஸ்னால் பெரிய ஹோர்டிங்.
ஹோர்டிங்ஸும் அதே மாதிரி தான் சார். நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையிலே நீங்கள் வடபழனி எடுத்தீங்கன்னா அங்கெல்லாம் 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா வரும் பெர் மந்த் ரெண்ட்டு.
இப்போ இருக்கிறதுல பெரிய பிராண்டிங் காஸ்ட் அப்படின்னா ஹோர்டிங்ஸ்
ஹோர்டிங்ஸ் தான், ஹோர்டிங்ஸ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய BMW, கியா மோட்டார்ஸு இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக ஹோர்டிங்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க.
சார், இப்போ பொதுவாக வந்து ஆட்டோக்கு பின்னாடி ஏதாவது ஒன்று ஒட்டி வச்சுருப்பாங்க, ஒரு பிராண்டிங்காக வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். மேபி அது வந்து ரொம்ப சீப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் வந்து இப்போ எல்இடி ரோட் ஷோ வெஹிக்கிள் அப்படின்னு ஒரு பிராண்டிங் மெத்தட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதோடைய இம்பாக்ட் அப்படின்றது எப்படி இருக்குது கன்ஸ்ட்ரக்ஷன்?
எல்இடி ரோட் ஷோ பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரீசெண்டாக இப்போ மில்கி மிஸ்ட்டுக்கு நாங்கள் பண்ணியிருந்தோம். ஸோ மில்கி மிஸ்ட் இந்த மாதிரிப்பட்ட டெய்ரி ப்ராடக்ட்ஸ் எல்லாருமே எல்இடி ரோட் ஷோ தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா எல்இடி வீடியோ ஓடிட்டு இருக்கும். இன்னொரு சைடில் வந்து அவங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கும். அதை நாங்கள் ஃப்ளெக்ஸில் நாங்கள் பிரிண்ட் பண்ணியிருப்போம். ஸோ வந்து அது நல்ல விசிபிலிட்டி தான். குழந்தைகளை டார்கெட் பண்ணி அந்த இதை எடுக்கக்கூடியது. ஸோ இப்போ ஈவன் ஒரு கோயில் டெம்பிள் கூடையாக இருக்கலாம். அங்கே அந்த எல்இடி ரோட் ஷோ நடக்கும். ஒரு சைடில் வீடியோ ஃபுல்லாக ப்ளே ஆகிட்டு இருக்கும். இன்னொரு சைடில் ஐஸ்கிரீம் சேல் ஆகிட்டு இருக்கும். ஸோ 2 in 1 market பண்ணுவாங்க. ரோட் ஷோ எல்இடிங்கிறது ஒரு நல்ல ஒரு விளம்பரம் தான். இன்னொன்று பெரிய பட்ஜெட்டும் கிடையாது, சின்ன பட்ஜெட் தான் அது. ஸோ ஸ்டார்ட் அப் கம்பெனிஸுக்கு அவங்க எல்லாம் அந்த ரோட் ஷோ யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் மெயினாக டெக்ஸ்டைல்ஸ், இப்போ தீபாவளி வருது, ஆடி ஆஃபர் வருது, இவங்கெல்லாம் டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேஸ் பண்ணி துணி அந்த இதை ஆஃபர் மாதிரி போட்டு அந்த இதை ரன் பண்ணுவாங்க.
இப்போ இதோடைய அப்ராக்சிமேட் காஸ்ட்ன்றது பொதுவாக இண்டஸ்ட்ரியில் எப்படி?
இப்போ நார்மலாக வந்து எல்இடி வேணுன்னா பார்த்தீங்கன்னா 6,000 பெர் டே வரும் உங்களுக்கு. பிரிண்டிங் அண்ட் மோல்டிங் 7,000 வரும். அது ஒன் டைம் சார்ஜஸ் தான்.
இப்போ அதே மாதிரி இன்னொரு மெத்தடு இந்த சன்பேக் ஷீட் அப்படின்பாங்களா, அது வந்து நம்ம கிராமங்களில் கூட பார்க்க முடியும். அதாவது ஒரு ஸ்கூல் காலேஜஸ் வந்து அந்த அட்மிஷன் டயத்தில் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ சென்னையை பொறுத்தவரையில் இந்த செக்மெண்ட் அப்படின்றது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது? இதோடைய அப்ராக்சிமேட் காஸ்ட் அப்படின்றது எப்படி இருக்கும்?
சார், சன்பேக் ஷீட் இதே மாதிரி நீங்களே சொல்றீங்க. ஸ்கூல் காலேஜஸ் மெயினாக அட்மிஷன் டைமில் ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன்னா இது பட்ஜெட் ரொம்ப சின்ன பட்ஜெட். ஸோ மோஸ்ட்டாக எல்லா கிளைண்ட்ஸும் வந்து விரும்பக்கூடிய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான் சன்பேக் ஷீட். இது வந்து சின்ன சின்ன கம்பெனியும் வைக்கணும், பெரிய கார்பரேட்டும் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் காசா கிராண்ட், ஜி ஸ்கொயர் இந்த மாதிரி பெரிய கார்பரேட் நீங்கள் சென்னையில் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. இது காஸ்ட் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 12 ₹12 வரும் சார். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ₹12 வரும். நம்மளுடைய ஷீட்டை பொறுத்து. இப்போ 2க்கு 2 இருக்குது, 3க்கு 2 இருக்குது.
அந்த மாதிரி வரும். டை அப் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும்.
இப்போ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் ரன் பண்ணணும்னா அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க சார்?
சார், பிஸ்னஸ் மூலம் ரன் பண்ணால் அவுட்டோர் அட்வர்டைஸ்மெண்ட் தான், விளம்பரம் தான். அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். மக்களுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். அவேர்னஸ் கிரியேட் ஆகிட்டாலே தானாகவே அந்த பிஸ்னஸ் நமக்கு ரன் ஆயிரும்.
இப்போ நல்ல ப்ராடக்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து அவேர்னஸ் முதல்ல கிரியேட் பண்ணணும்.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் என்கிட்ட இருக்குது அப்படின்றத நீங்கள் வெளியே சொல்லணும்.
கண்டிப்பாக சார். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ சார், இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பிராண்ட் இருக்குது. நான் பேர் சொல்ல விரும்பலை. 4 பிராண்டில் ஒரு பிராண்ட் உங்களுக்கு எக்ஸல் சர்ஃப் எக்ஸல் இருக்குது. நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க? சர்ஃப் எக்ஸல் சூஸ் பண்ணுவீங்க. ஏன்னா அதான் உங்கள் மைண்டில் பதிஞ்சிச்சு.
அடிக்கடி நம்ம பார்த்து
பார்க்குறதுனால. மற்ற பிராண்ட் உங்க நீங்கள் சூஸ் பண்ண மாட்டீங்க. ஒருவேளை அந்த பிராண்டோட இந்த பிராண்ட் நல்லாயிருக்கும், ஆனாலும் நீங்கள் சூஸ் பண்ண மாட்டீங்க. ஏன் சூஸ் பண்ண மாட்டீங்க? நீங்கள் தான் சர்ஃப் எக்ஸல் டிவியில் பார்க்குறீங்க, தேட்டரில் பார்க்குறீங்க, ரோட்டில் பார்ப்பீங்க. ஃபுல்லாக உங்கள் மைண்டில் பதிஞ்சிட்டு இந்த ப்ராடக்ட் தான், இந்த ப்ராடக்ட் தான். இப்போ நீங்கள் துணி எடுத்தால் சர்ஃப் எக்ஸல் எடுப்பீங்க. நீங்கள் அதே மாதிரி நீங்கள் வேறு எந்த கோல்கேட்டு அதை எடுப்பீங்க, இல்லை க்ளோஸ்அப் எடுப்பீங்க. எவ்வளோ ப்ராடக்ட் இருக்குது. ஸோ நம்ம சப்கான்ஷியஸ் மேலே பதிவாயிட்டு கோல்கேட் தான் கோல்கேட்டுன்னு. ஸோ மற்ற ப்ராடக்ட்டு இதே மாதிரி நம்ம அவுட்டோர் விளம்பரம் பண்ண பண்ண மக்கள் ஒன்ஸ் அதை வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் அதில் உள்ள அட்வான்டேஜும் டிஸ்அட்வான்டேஜும் தெரியும். சரிங்களா? அதை வச்சு தான் நம்ம வந்து இது பண்ண முடியும்.
இப்போ மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடிய சைக்காலஜி அப்படின்றது என்ன சார்?
சார், ஃபஸ்ட்டு நமக்கு சேல்ஸ் ப்ரொமோஷன், நம்மளுடைய ப்ராடக்ட்டை நம்ம ஃபிஷ் பண்ணுறோம். கிளைண்ட்ஸோடைய தாட்டை நம்ம க்ரியேட் பண்ணுறோம். அதாவது அவங்க என்ன மாதிரி விளம்பரம் பண்ணணும் நம்ம அதை பேசுகிறோம். நம்ம அதுக்கப்புறம் பட்ஜெட்டை நம்ம க்ரியேட் பண்ணுறோம். அதை அனுசரித்து நம்மளே அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் சஜஷன் பண்ணுங்கள் நல்லாயிருக்கும்னு. அது மூலம் அது அவங்க சப்போஸ் அந்த ப்ராடக்ட் அவங்க செலக்ட் பண்ணி அவங்க அட்வர்டைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை ரெவன்யூ நாங்களே ஃபோன் பண்ணி கேட்போம், எப்படி இப்போ நல்லா ரிசல்ட் இருக்கான்னு. அவங்களுக்கு இந்த ரிசல்ட் தெரியும். இந்த டிஜிட்டல் ப்ளஸ் அவுட்டோர் பற்றி டிஜிட்டல் வந்து லீட்ஸே க்ரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த கிளைண்ட்ஸ் பார்த்துருக்காங்க, இத்தனை ரிவ்யூ போயிருக்குன்னு. பட் அவுட்டோரை பொறுத்த வரைக்கும் நம்ம கிளைண்ட்ஸ் தான் நமக்கு வந்து அட்வான்டேஜ். அவங்க சொல்கிறத வச்சு தான் நம்ம இதே பண்ண முடியும்.
இப்போ நான் கேட்குறது வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த கலரில் நீங்கள் அட்வர்டைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரீச் இருக்கும். இல்லை உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய ப்ராடக்ட்ன்றது இந்த மாதிரி இருக்குது, ஸோ இதுக்கு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் அட்வர்டைஸ் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ஸ்பெசிஃபிகேஷன் அதில் இருக்கா?
இப்போ ஹோர்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து பிரைம் லொக்கேஷன் தான் மேக்ஸிமம் ஹோர்டிங்ஸ் வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம பிரிட்ஜ் ஏறுறோம் அப்படின்னா ஒரு ரவுண்டை போட்டுருக்கு, இல்லை பிரிட்ஜ் ஏறுறோம் அப்படின்னா மேலே, ஸோ கீழேருந்து ஹோர்டிங்ஸ் வரும்போது விஷுவல் பெருசாக இருக்கும். நம்ம மேலே பார்க்கும்போது அந்த ஹோர்டிங்ஸ் நம்ம அட்ராக்டிவாக நம்மளை அங்கே பார்க்க வைக்கும். ஸோ அந்த மாதிரி பெருசாக நம்ம பண்ணலாம், ஹோர்டிங்ஸ் பண்ணலாம்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.
Thank you very much.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.